இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான நான்காவது டெஸ்ட் போட்டி மெல்போர்னில் நடைபெற்று வருகிறது. எதிர்பாராத விதமாக ஜெய்ஸ்வால் ரன் அவுட் ஆனார். அதன் பின்னர் இந்தியா அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்தது. இந்நிலையில் இது குறித்து ஸ்மித் கூறியதாவது: அது பெரிய தருணம். ஜெய்ஸ்வால் ஆம் என்று சொல்லி ரன் எடுக்க ஓடி வந்தார். விராட் அவரை திருப்பி அனுப்பினார். அதுதான் அங்கே எளிதாக நடந்தது. அந்த பார்ட்னர்ஷிப்பை உடைத்ததும் இன்னும் இரண்டு விக்கெட்டுகள் எங்களுக்கு கிடைத்தது. அது நாளைய நாளில் எங்களுக்கு நல்ல வாய்ப்பை கொடுக்கலாம். அந்த இருவருமே நன்றாக பேட்டிங் செய்ததாக தெரிந்தது. ஜெய்ஸ்வால் சுமாரான பந்துகளில் அதிரடியாக விளையாடினார். விராட் கோலி மாஸ்டர் கிளாஸ் ஆட்டத்தை வெளிப்படுத்துவது போல தெரிந்தது. ஏனெனில் அவர் மெதுவாக தனது ஆட்டத்தை துவங்கினார். அதனால் அவர்களில் ஒருவர் விக்கெட்டை நாங்கள் எடுக்க வேண்டும் என்று நினைத்தோம். ஆனால் அந்த பார்ட்னர்ஷிப் உடைந்ததும் மற்றொருவர் வேகமாக அவுட்டானது எங்களுக்கு நல்லதாக அமைந்தது. இவ்வாறு அவர் கூறினார். இன்று மூன்றாம் நாள் ஆட்டம் நடைபெற்று வருகிறது. இன்றைய ஆட்டம் தொடங்கிய சில மணி நேரத்திலேயே பண்ட் இருபத்தி எட்டு ரன்னில் அவுட் ஆனார். தொடர்ந்து ஜடேஜாவும் பதினேழு ரன்னில் அவுட் ஆனார். இதனால் இந்தியா இருநூற்று இருபத்தி இரண்டு ரன்னுக்கு ஏழு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. இந்தியா பாலோ ஆனை தவிர்க்க வேண்டும் என்றால் இருநூற்று எழுபத்து ஐந்து ரன் எடுக்க வேண்டும் என்ற நிலையில் வாஷிங்டன் சுந்தர் மற்றும் நிதிஷ் ரெட்டி இணைந்து அணியை சரிவிலிருந்து மீட்டனர். இருவரும் நிதானமாக ஆடி ரன்கள் சேர்த்தனர். இறுதியில் இந்த இணை இருநூற்று எழுபத்தைந்து ரன்களை கடக்க உதவியது. இதன் காரணமாக இந்தியா பாலோ ஆனை தவிர்த்தது. தொடர்ந்து ஆடிய இருவரும் அரை சதம் அடித்து அசத்தினர். இதில் சுந்தர் ஐம்பது ரன்னிலும் அடுத்து வந்த பும்ரா ரன் எடுக்காமலும் அவுட் ஆகினர். மறுபுறம் நிதானமாக ஆடி வந்த nitishkumarreddy சதம் அடித்து அசத்தினார். சர்வதேச கிரிக்கெட்டில் இது அவரது முதல் சதமாகும். இதையடுத்து மழை பெய்ததன் காரணமாக ஆட்டம் முடிக்கப்பட்டது. இறுதியில் மூன்றாம் நாள் முடிவில் இந்தியா நூற்று பதினாறு ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டை இழந்து முன்னூற்று ஐம்பத்தி எட்டு ரன்கள் குவித்துள்ளது. இந்தியா தரப்பில் நிதிஷ்குமார் நூற்று ஐந்து ரன்னுடனும் சிராஜ் இரண்டு ரன்னுடனும் களத்தில் உள்ளனர். இந்தியா இன்னும் நூற்று பதினாறு ரன்கள் பின்னிலையில் உள்ளது. நாளை நான்காம் நாள் ஆட்டம் நடைபெறுகிறது. இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான நான்காவது டெஸ்ட் போட்டி மெல்போர்னில் தொடங்கியது. இந்நிலையில் மூன்று நாள் ஆட்டத்தில் களமிறங்கிய ரிஷப் பண்ட் ஸ்காட் போலண்ட் பந்துவீச்சில் வித்தியாசமான ஷாட் அடித்து லியான் கையில் கேட்ச் கொடுத்து அவுட்டனார். அப்போது கமெண்ட்ரியில் இருந்த சுனில் கவாஸ்கர் பண்ட் விளையாடியது முட்டாள்தனமாக ஷாட் என்று கடுமையாக விமர்சித்தார். அப்போது கமெண்ட்ரியில் பேசிய அவர், இந்தியா தற்போது இருக்கும் சூழலில் இப்படியா விக்கெட்டை பறிகொடுப்பது, நிலைமையை புரிந்து விளையாட வேண்டும், இதுதான் எனது இயல்பு என்றெல்லாம் கூற முடியாது, இது உங்கள் அணியை பிடித்து கீழே இழுப்பது போல் உள்ளது என்று காட்டமாக தெரிவித்தார். இந்திய அணி மூன்றாம் நாள் ஆட்ட நேர முடிவில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று ஐம்பத்தி எட்டு ரன்களை அடித்துள்ளது. நிதானமாக விளையாடிய நிதிஷ்குமார் சதம் அடித்து அசத்தினார்.
ஆஸ்திரேலியா இந்தியா அணிகள் மோதும் நான்காவது டெஸ்ட் போட்டி மெல்போர்ன் மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணி நானூற்று எழுபத்து நான்கு ரன்கள் குவித்து ஆல் அவுட் ஆனது. இதனைத் தொடர்ந்து விளையாடி வரும் இந்திய அணி மூன்றாவது நாள் ஆட்ட நேர முடிவில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து முன்னூற்று ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்துள்ளது. இந்த போட்டியில் நிதிஷ் ரெட்டி சதம் விளாசினார். இதன் மூலம் ஆஸ்திரேலியாவில் இளம் வயதில் சதம் விளாசிய மூன்றாவது இந்திய வீரர் என்ற சாதனையை அவர் படைத்துள்ளார். மேலும் எட்டாவது வரிசையில் களமிறங்கி ஆஸ்திரேலிய மண்ணில் சதம் விளாசிய முதல் இந்தியர் என்ற சாதனையையும் நிதிஷ்குமார் படைத்துள்ளார்.